இல்ல இல்ல இல்ல, நீ யார் மிஸ்டர்? நீ யாரு? கம்ப்ளைண்ட் என்ன வாங்க சொல்றதுன்னு தெரியுமா? கம்ப்ளைண்ட் என்ன வாங்க சொல்றதுன்னு?
3 பள்ளிகள், 3 ஆசிரியர்கள், தேர்வறையில் அரங்கேறிய சீண்டல்கள், தொடரும் பாலியல் தொல்லைகள், மாணவிகளுக்கு நேர்ந்த கொடூரங்கள், அதிர வைக்கும் சேலம் சம்பவம்.
நான் வந்து 10 டிஸ்ட்ரிக்ட்ல வேலை பார்த்தோம், புரியுதா? அவர் பேசுறது தப்பு, நீங்க பேசுறது தப்பு. அவர் என்ன சொல்லிருக்கா?
சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகே உள்ள பூலாம்பட்டியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் +1 +2 மாணவ மாணவிகள் அரசு பொதுத் தேர்வு எழுதி வருகின்றனர். இதற்கிடையில் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக இருக்கும் மாரிமுத்து என்பவர் தேர்வு அறை கண்காணிப்பாளராக பணியில் இருந்துள்ளார். இந்த நிலையில் +1 மாணவிகள் தேர்வு எழுதி கொண்டிருந்த வேளையில் அங்கு கண்காணிப்பாளராக இருந்த ஆசிரியர் மாரிமுத்து தேர்வு அறையில் +1 மாணவி ஒருவரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி சரியாகவே தேர்வு எழுத முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார். இதையடுத்து தேர்வு முடிந்த பிறகு நேராக வீட்டிற்கு சென்ற மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பற்றி பெற்றோரிடம் கூறியிருக்கிறார். ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மாணவியின் பெற்றோர் சங்ககிரி மாவட்ட கல்வி அலுவலரை சந்தித்து புகார் அளித்தனர். அதன் பேரில் முதன்மை கல்வி அலுவலர் கபீர் விசாரணை நடத்தி புகார் கூறப்பட்ட ஆசிரியர் மாரிமுத்துவை தேர்வு பணியில் இருந்து விடுவித்து நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த சம்பவம் எடப்பாடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் அருகே உள்ள புதுப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அரிசிபாளையம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை சுமார் 350 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கொங்கணாபுரம் அருகே பாஞ்சாலி ஊரை சேர்ந்த பழனியப்பன் என்பவர் இந்த பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இதனிடையே 42 வயதான பழனியப்பன் தனது பள்ளியில் இருக்கும் மாணவிகளுக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை வெளியே சொல்ல முடியாமல் மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாகி வந்தனர். ஆனால் ஒரு கட்டத்தில் தங்களுக்கு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ஆசிரியரின் பாலியல் தொல்லை குறித்து பெற்றோரிடம் கூறியிருக்கின்றனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்கள் இச்சம்பவம் குறித்து கொங்கணாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஆசிரியர் பழனியப்பன் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்தது.
அதன் பிறகு பாலியப்பனின் மீது போக்சோ உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இதுகுறித்து செய்திகள் ஊருக்குள் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இத்தகைய சூழலில் ஓமலூர் அருகே தாரமங்கலம் கந்தம் பிச்சனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தவர் ராதாகிருஷ்ணன். அவர் அதே பள்ளியில் படிக்கும் 7ஆம் வகுப்பு மாணவியை கட்டாயப்படுத்தி பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி பெற்றோரிடம் கூறினார். உடனே சக மாணவிகளை பெற்றோர்கள் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக பள்ளிக்கூடத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு குற்றம் சாட்டப்பட்ட தலைமை ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அரசு பணியில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். ஆனால் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் ராதாகிருஷ்ணனை கைது செய்ய வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து ஓமலூர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் அளித்த புகாரின் பேரில் தலைமை ஆசிரியரை கைது செய்து சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது சேலத்தில் அடுத்தடுத்து 3 ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தெரியுமா? கம்ப்ளைண்ட் என்ன வாங்க சொல்றது தெரியுமா? சும்மா பேசிட்டு இருக்காதா? வா வா, ஒரு நிமிஷம். பாரு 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 வா வா, பாரு பாரு பாரு, நீ பாரு. ஏய், இங்க பாருப்பா, என்ன பாரு. ஏய், ஏம்மா, ஏய் ஏய் ஏய், வாடா, இருடா. ஏய் ஏய், கேளு கேளு, ஏம்மா, ஏய்.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க தான் சொன்னீங்க. தெரியாம சார், தெரியாம நாங்க போய் நீங்க தான் தெரியாம நீங்க என்ன சொன்னீங்க? தெரியாம சார், நீங்க தான் தெரியாம பேசுறீங்க. தெரியாம நீங்க போய் என்ன? தெரியாம பேசுறா. நாங்க எஸ்பி சார் தான் சொல்றோம். பண்ணிக்கோ நீ. நீங்க யூனிஃபார்ம் எடுக்க நீங்க தான் சொன்னீங்க. ஆனா பொண்ணு வந்து உட்கார்ந்து எப்படி?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.